நண்பா, இது உங்கள் ஃபிஷிங் சேனல். இன்னைக்கு நாம் மீன் பற்றி பார்க்க போகிறதில்ல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த காட்சியை பற்றி தான் நான் உங்களுக்கு முழுசாக சொல்ல போகிறேன். இது என்னென்னா உங்களுக்கே நல்லா தெரியும், சூரியன் மறைய போகிற டைம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். மீன் பற்றின வீடியோ இது கிடையாது. அங்கே பாருங்கள், ஒரு போட்டு ஓடி போயிட்டுருக்கு, அது உங்களுக்கு நல்லாவே தெரியுதுன்னு நினச்சேன். சூரியன் மறைய போகிற டைமை வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சுற்றி பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் கடற்கரை. நான் இப்போ வீடியோ எங்கேருந்து எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டு மாடி மேலேருந்து தான் நான் எடுக்கிறேன். ஒரு போட்டு ஓடி போயிட்டுருக்கு, இன்னொரு போட்டு அங்கேருந்து ஓடி வந்துட்டுருக்கு. எங்கள் வீட்டோட பின்னாடி உள்ள கல், அதுக்கப்புறம் light house உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து பக்கத்து ஒரு முட்டம் light house தெரியுதா? இதுதான் எங்கள் ஊரோட கோயில். இப்போ வந்து இங்கே வந்து சர்ச்சில் வந்து ப்ரேயர் நடந்துட்டு இருக்கு. அதை நீங்கள் சவுண்ட் கட் பண்ணிட்டு இருக்கிற பாருங்கள். சூரியன் எப்படி மறையுது அப்படிங்கிறத ஜூம் பண்ணி ஸ்பீட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கடல் கடலில் வந்து எப்படி சூரியன் மறையுது அப்படின்னு சொல்லிட்டு. சூரியன் மறைஞ்ச அடுத்த நிமிஷமே மறுபடியும் சந்திரன் வந்துடும். அந்த காட்சியை நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோவில். உடம்பு சரியில்லாதனால நான் இந்த தடவை வந்து கடலுக்கு போகலை. அதனால் கடலில் உள்ள மீன் சம்பந்தமான வீடியோ இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுவேன். எவ்வளோ அழகான காட்சி பார்த்தீங்களா? இந்த இடம், இந்த காட்சி எங்கே இருக்குது, எந்த ஊரில் இருக்குது, எந்த இடம் எல்லாமே உங்களுக்கு தெரியும்னா, இல்லை நீங்கள் இங்கே வரணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறைஞ்சு போகிறத பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அவ்வளோதான். வானம், சூரியன் வந்து மறைஞ்சு அதுக்கப்புறம் அந்த செவ்வானம் தோன்றிடுச்சு. அங்கே பாருங்கள், அங்கே ஒரு ஸ்டார் தெரியுதா உங்களுக்கு? அடுத்த நிமிஷமே ஸ்டாரும் தெரிஞ்சிருச்சு. எவ்வளோ அழகான காட்சின்னு பாருங்கள். light house உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இப்போ இப்போ தெளிவாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியுதா? எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள்.
அடுத்தது இப்போ உங்களுக்கு நான் கோயிலை காட்ட போகிறேன். இன்னுமே ப்ரேயர் முடியலை. இங்கே பாருங்கள், நான் சொன்ன சந்திரன் வந்துருச்சு பாருங்கள். தெரியுதா? நிலா தெரியுதா? இந்த காட்டு தான் சின்ன வயசில் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் வந்து சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்க, நல்லாவே தெரியும். கோயிலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இன்னும் கூட இங்கே வந்து முடியலை, இன்னும் ப்ரேயர். வெளியில் ஆட்கள் எல்லாம் இருக்காங்க, தெரியுதா? நீங்கள் இந்த மாதிரி காட்சியை பார்த்துருக்கீங்களா? இல்லை உங்கள் வீட்டு பக்கம் வந்து இந்த மாதிரி காட்சி இருக்கான்னு சொல்லி பார்த்து சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.